வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நேற்று திரு செங்கோட்டையன் அவர்கள் முதல் முதலாக தவெகவில் இணைஞ்ச பிறகு அவருடைய சொந்த தொகுதிக்கு திரும்ப போயிருக்காரு. அதற்காக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல அவருக்கான மரியாதை நிமித்தமான வரவேற்புகள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. எந்த கட்சியில ஒருத்தங்க புதுசாக சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கான வரவேற்புகள் அந்த ஏர்போர்ட்ல கொடுக்கறது அப்படின்றது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். அதை புரிஞ்சுக்க முடியுது. அதையும் தாண்டி அவருடைய சொந்த தொகுதிக்கு அவர் வரும்போது அங்க திரண்டிருந்த ஒரு பிரமிக்க தக்க ஒரு கூட்டம், ஒரு ஆயிரம் கணக்கான ஒரு செங்கோட்டையனோட ஆதரவாளராக இருக்கட்டும், இல்லை தவெகவோட ஆதரவாளர்கள், தவெகவோட நிர்வாகிகள் அப்படின்னு பார்க்கும்போது, ஏய் தம்பிங்களா யாரா நீங்க, என்னடா பண்றீங்க, புரியல. அப்ப Vijay அவர்கள் வராரு அப்படின்னா அவர் எங்களோட தலைவர், அவரோட ரசிகர்கள் நாங்கள், அவரை பார்க்க போறோம், கூட்டம் கூடுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அந்த ஒரு மாற்று கட்சியில இருந்து நீக்கப்பட்டு அவர் போய் தவெகல இணைகிறாரு. அவர் திரும்ப அவரோட சொந்த தொகுதிக்கு வரும்போது அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரவேற்பு பார்க்கும்போது உண்மையிலுமே பிரமிப்பாக தாங்க இருக்கு. செங்கோட்டையனே அந்த ஒரு கூட்டத்தை பார்த்து ஒரு மெய் சிலுத்து போயிருப்பார். இது உண்மையிலுமே ஆபத்து தான். யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளும் திமுக கட்சியாக இருக்கட்டும், பிரதான கட்சியாக இருக்க வேண்டிய அதிமுகவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியிலையுமே கண்டிப்பா அதிருப்தியான எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், தலைவர்கள் அப்படின்னு இருப்பாங்க. அவங்க எல்லாம் இந்த வரவேற்பு, இந்த செங்கோட்டையன் கொடுக்கப்படக்கூடிய பதவிகள், அவருக்கான வரவேற்புகள்லாம் பார்க்கும்போது நம்மளும் தவெக பக்கம் செல்லலாமா அப்படின்ற ஒரு சின்ன எண்ணம் வருது பார்த்தீங்களா. அந்த ஸ்பார்க் ஸ்டார்ட் ஆனாலே அது அந்தந்த கட்சிகளுக்கு பலவீனமாக தான் அமையும். பாப்போம், அவர் செங்கோட்டையன் அவர்களும் பேசும்போது டிசம்பர்ல இன்னும் நிறைய பேர் நம்ம கட்சிக்கு வருவாங்க, தைரியமா இருங்க, நம்ம தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. காத்திருந்து பார்ப்போம், இன்னும் வேறு எதுவும் தலைவர்களும் தவெகவுக்கு வராங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தவெக தமிழக அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு மாற்று சக்தியாக, ஒரு பெரிய சக்தியாக உருவெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நான் எதுக்காக இவ்வளவு ஆணித்தனமா சொல்றேன் அப்படின்னா, தவெகவில் அடுத்த மிகப்பெரிய ஒரு கட்சியும் வந்து இணைய போகிறது. வேற எந்த கட்சியும் கிடையாதுங்க, பாமக. இப்ப பாமக அப்படின்னு சொல்றீங்களே, பாமக தான் ரெண்டு பிரிவா இருக்கு. ராமதாஸ் ஐயா அவர்கள் பிரிவா இல்ல Anbumani அவர்கள் பிரிவான்னு கேட்டீங்கன்னா, பாமக அப்படிங்கிறது இனிமே ஒரே பிரிவு தான். புரியலையா? பாமக அப்படின்ற கட்சி திரு Anbumani அவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. மாம்பழம் சின்னமும் அவருக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் நேற்று தெளிவுபடுத்திட்டாங்க. பாமக கட்சி என்னுடையது, அது Anbumani ராமதாஸ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தேர்தல் ஆணையத்தில் ராமதாஸ் அவர்கள் மூலியமா ஒரு லெட்ரு ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த லெட்டரை பெற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் மனுவும் அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த கட்சியின் தலைவர் Anbumani தான் எங்களுடைய ரெக்கார்டு படி. அதனால பாமக அப்படின்ற கட்சியோட தலைவராக Anbumani தான் நாங்கள் கன்சிடர் பண்ண முடியும். தேர்தலில் மாம்பழ சின்னத்தையும் திரு Anbumani அவர்களுக்கு தான் கொடுக்க முடியும். இது வந்து உங்களுக்கு முரண்பாடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க கோர்ட்ல இந்த வழக்கை தொடுத்து உங்களுக்கான தீர்வை பெற்றுக்கலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் திரு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு பதில் லெட்டர் ஒன்று கொடுத்துட்டாங்க. அப்ப இது வரைக்கும் இந்த கன்ஃபியூஷன் ஒன்று இப்போ கிளியர் ஆயிருச்சு. பாமக அப்படிங்கிற கட்சி திரு Anbumani அவர்களோட தான், மாம்பழம் சின்னமும் அவர்களுக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. இதற்கு ஐயா கோர்ட்டில் போய் முறையீடு பண்ணலாம். ஆனால் அதற்கான கால தாமதம், அது கால அளவு இப்போ இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இன்னொரு அஞ்சு மாசத்துல தேர்தல் இருக்கு. அப்போ தேர்தலில் போய் கோர்ட்டில் போய் போராடி அதற்கான தீர்வுகளை வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடியே இங்கே தேர்தல் முடிஞ்சிடும். அதனால ஐயா பாமக அப்படிங்கிற ஒரு புதிய கட்சியை உருவாக்கலாம் அப்படின்ற யோசனையில ஐயா அவர்கள் ஈடுபட்டிருக்காரு. சரிப்பா, பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து Anbumani க்கு உரித்தானதாக இருக்கும். அடுத்த வருஷமா எட்டாம் ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே அது Anbumani க்கு சொந்தமானது அப்படின்னு தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தினாலும் இதனால எப்படி Anbumani அவர்கள் தவெக கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடியே Anbumani அவர்கள் அவருடைய கட்சியினருக்கு ஒரு அறிவுரை ஒன்று கொடுத்திருந்தார். எல்லோரும் களத்தில் இறங்கி தீவிரமாக செயல்படுங்கள், இந்த எஸ்ஐஆர் பணியெல்லாம் முறையாக கவனிங்க, இன்னொரு அஞ்சு மாசத்துல நீங்க எம்எல்ஏ எம்எல்ஏவாகவோ அல்லது ஒரு அமைச்சராகவோ மாறிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாமக அணி எந்த கட்சியோட கூட்டணி போனாலும் எம்எல்ஏவே ஆகலாமே தாண்டி அமைச்சர் அப்படின்ற ஒரு பதவியை நினைச்சு கூட பார்க்க முடியாது. தவெகவுக்கு வந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். ஏன்னா தாவேக்கால மட்டும்தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரம் பங்கு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அப்ப தவெக கூட்டணிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சூசகமாக திரு அன்பு Anbumani அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு. நேத்து திமுகக்கு எதிராக திமுகக்கு எதிராக எந்த அணி இருக்கிறதோ, எந்த கட்சி செயல்படுகிறதோ அந்த கட்சியோட தான் நாங்கள் கூட்டு, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவதே எங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதுல இருந்து திமுக பக்கம் திரு Anbumani அவர்கள் கூட்டணி போக போறது கிடையாதுங்கிறது தெளிவாயிருச்சு. அப்ப திமுகவை ஆட்சி விட்டு நீக்குவோம் அப்படின்னு திமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சியில தான் திரு Anbumani அவர்கள் போய் கூட்டணிக்கு சேர போறாரு. அப்படி பார்த்தா ஏன் அவர் Vijay கட்சிக்கு வரணும், என்டிஏ கூட்டணிக்கு போகலாம்ல அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. கடந்த வாரம் திரு பிரதமர் அவர்கள் கோயம்புத்தூர் வந்தப்ப அவருடைய சந்திப்பாளர், அவருடைய வரவேற்பாளர்கள் அப்படின்ற பட்டியலில் திரு Anbumani அவருடைய பேரும் இருந்துச்சு. நம்ம ஒரு பர்மிஷன் கேட்காம நம்மளுடைய பேரை அதுல சேர்த்திருக்காங்க. அதுவும் பிரதமரோட வரவேற்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். எந்த கட்சி தலைவரும் அதை வந்து தவிர்க்க மாட்டாங்க. ஆனால் Anbumani அவர்கள் திரு பிரதமர் அவர்களை வரவேற்க போறதை தவிர்த்தாங்க, அந்த நிகழ்ச்சியை தவிர்த்தாங்க, பிரதமர் அவர்களை போய் சந்திக்கல. அப்ப என்டிஏலையும் அவருக்கு பெரிய அளவுக்கு ஈடுபாடு இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இன்னைக்கு திமுகக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத முன்மை முதன்மை குரலா எழுப்பக்கூடிய ஒரே கட்சி தவெக தான். திரு Anbumani அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி களத்தில் இறங்கி வேலை பாருங்க, நீங்க கூடிய சீக்கிரம் ஒரு எம்எல்ஏவோ இல்லை அமைச்சரோ ஆக போறீங்க அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், திமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடிய, திமுக வீட்டுக்கு அனுப்பக்கூடிய எதிர்கட்சி கூட தான் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இது எல்லாமே கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாமக கண்டிப்பாக Anbumani அவர்கள் Vijay அவருடன் கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போகிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. காத்திருந்து பாருங்கள். இந்த விஷயத்தை நம்ம தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் தான் சொல்றோம் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக Anbumani அவர்கள் Vijay அவருடன் கூட்டணி சேர்ந்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதில் மாற்று கருத்துமே கிடையாது. பாமக Anbumani அவர்கள் தவெக கூட்டணி சேரலாமா வேணாமா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.